Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வந்தி பூச்செடி வந்து எப்படி cuttings மூலியமாக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து செவ்வந்தி பூ சீசனுங்க. சீசன் டைமில் நீங்கள் நிறைய இடங்களில் செடிகள் இருக்கும், பூக்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது நீங்கள் செடிகள் வேணும், அந்த கலர் பிடிச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு கலெக்ஷன் தேவைப்படுது அப்படின்னா கூட கூ பக்கத்தில் வந்து இடை கன்றுகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பூ பூக்கிற டைமில் இருக்காதுங்க, மற்ற டைமில் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னா, அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு கட்டிங்ஸை கட் பண்ணிட்டு வரலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு cuttings கட் பண்ணிட்டு வந்து நீங்கள் வைக்கும்போது சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிக்குங்க. இது இங்கே இருக்க எல்லாமே கட்டிங்ஸில் உருவாக்குன கன்றுகள் தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு எல்லோ, பியோர் எல் அப்படியே ஒரு டார்க் எல்லோ கலர் வெரைட்டிங்க. ஆனால் இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் cuttings எடுத்துகிட்டு வரும்போதே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஓரளவுக்கு நல்லா வேர் பிடிச்சிடுச்சு அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா பட்ஸ் எல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ வந்து தழைஞ்சதுக்கப்புறம் பட்ஸ் விட்டுருக்குதுங்க. ஆனால் இன்னும் இதில் வந்து இந்த பக்கம் வேர் வெளியே தெரியிற அளவுக்கு இன்னும் வேர் வரல. ஆனால் த செடி வந்து நல்லா தழைஞ்சு இப்போ பட்ஸு இதில் இருக்க இந்த தளிர் எல்லாமே இங்கே நான் வச்சதுக்கப்புறம் வந்ததுதான். இது வச்சு ஒன் மந்த் ஆகுதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது இது வந்து நம்ம ஒரு ரோஸ் செடி வாங்கும்போது அவங்க கிட்ட இருந்து வாங்கின செடி தான். அந்த செடியிலேருந்து ஒரு cuttings மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து இதுவும் சின்ன மினி கிறிசாந்தியம்ங்க, மினி செவந்தி, ஒயிட் வித் எல்லோ அந்த மாதிரி மிக்ஸ்டில் இருக்கும். இதுவும் மினி தான். ஆனால் இது வந்து ஒரு இதோ இந்த ஸ்கின் கலர் மாதிரி ஒரு மாதிரி இந்த கலர் மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி கலர் வந்து இந்த செவ்வந்தி. அடுத்து இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வெரைட்டிங்க. ரொம்ப சூப்பராக வருது. இது வந்து நான் தண்டு மட்டும் வச்சுருந்தேன், இந்த இதெல்லாம் இல்லாமல் வச்சுருந்தேன். இப்போ நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குங்க. அடுத்து இங்கே இருக்கிற இந்த கலர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் வெரைட்டிங்க. இது வந்து cuttings வச்சு இது அப்படியே இருக்குது. இன்னும் எதுவும் பெருசாக தழைஞ்சு வர மாதிரி தெரில. ஃபஸ்ட்டு வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக தழைஞ்சு வந்துடும். அதனால் வேர் பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ கலர் வெரைட்டிஸ் வந்து ஆல்ரெடி செவ்வந்தி பிளான்ட்லாம் வாங்கி வச்சோம், பெருசாக தலையில் செத்துடுச்சு. இருந்தாலுமே கூட சரி கட்டிங்ஸில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு கலர் வெரைட்டிஸ் இருக்குது, அஞ்சு ஆறு கலர்ஸ் இருக்குது.
இதில் வந்து பெருசாக ஒன்றும் மெனக்கெடலைங்க. நம்ம வந்து ஒரு cuttings வாங்கிட்டு வந்து வச்சோம். செடி கூட நிறைய பேர்த்துக்கிட்ட கிடைக்காது, நிறைய பேர் தரமாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன cuttings இங்கே பாருங்கள், இது ஒரு செடின்னு வச்சுக்கோங்க. இந்த செடியிலேருந்து இதோட ஒரு cuttings, இவ்வளோ பெரிய cuttings எடுத்துகிட்டு வந்தால் போதும். இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த செடியிலேருந்து இந்த cuttings எடுத்து வச்சா தலையாதுங்க. ஆனால் செவந்தி பூச்செடியில் இவ்வளோ இதோ இங்கே பாருங்கள், இது இது இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட கட் பண்ணிட்டு வந்து நீங்கள் வச்சிங்கன்னா கூட நல்லா தழைஞ்சு வந்துடும். ஸோ நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ஒரு வளர்த்தி பார்க்குறதுக்கு ஒரு இது கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு ஒரு பிளான்ட்டும் கிடைக்கும். ஒரு சின்ன குச்சியிலேருந்து ஒரு பிளான்ட் கிடைக்கிறது அப்படின்றது பெரிய விஷயங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு plants மேலே ஒரு ஈடுபாடு வந்து கிடைக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு குச்சி தானே வச்சோம், நம்ம கைராசி தலையுதோ அப்படின்னு தோணும். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் ரெகுலராக கேர் பண்ணிக்கும் போது நல்லா தழைஞ்சு வருது அப்படின்றதுல ஒரு குட் ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.